ஏங்க, நான் புதுசாக பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கேன்.
என்ன அது?
அதுவா, வீட்டுக்கு தேவையான கிச்சன் கேஜெட்ஸு அப்புறம் யூஸ்ஃபுல்லான பொருள்லாம் நிறைய சைனா ப்ராடக்ட்லேருந்து ஹோல்சேலில் வாங்கி என் ஃப்ரெண்டு ஆல்ரெடி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கா. அதில் நிறைய லாபம் வருதாம். அதான் நானும் பண்ணலான்னு இருக்கேன்.
அதெல்லாம் ஒன்றும் பண்ண வேணாம்.
ஏன் பண்ண வேணாம்?
ஏற்கனவே திருப்பூரில் எல்லாம் கம்மியான ரேட்டில் விற்கிறாங்க துணியெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஹோல்சேலில் வாங்கிட்டு வந்து நான் விற்க போகிறேன்னு வாங்கினேன். அதுக்கு ஒரு இருபதாயிரரூவா கொடுத்தேன். அதை வாங்கி யாருமே வாங்க மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லி நீயே தான் போட்டு எல்லாத்தையும் கிழிச்ச. அது வேலைக்கு ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ப்ளவுஸ் தைக்க போகிறேன், சுடிதார் தைக்க போகிறேன், அப்புறம் நிறைய சம்பாதிக்க போகிறேன் அப்படின்னு மிஷின் வாங்கினேன். பத்தாயிரரூவா செலவு பண்ணி அதில் நூறுரூவா கூட வரல, அது மூலையில் கிடக்குது. அதுக்கப்புறம் ப்ளவுஸ்லாம் ஒன்று தைச்சாக்கா இரநூத்தம்பது முந்நூறு தான் கிடைக்குது, எப்போ நம்ம நிறையா சம்பாதிக்கிறது அப்படின்னு ஆரி ஒர்க் பண்ணாக்கா ஒரே இதில் ஆறாயிரம் பத்தாயிரம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு அதை போய் கற்றுக்கினேன். பத்தாயிரரூவா செலவு பண்ணி பொருளெல்லாம் சேர்த்து ஒரு பாஞ்சாயிரரூவா இருக்கும். அதுலேயும் நீ ஒன்றும் பண்ண மாதிரி தெரில. சரி பிஸ்னஸ் தான் செட் ஆகலை, உனக்கு வேலையில் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு ஒரு லேப்டாப் அறுபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தேன். அதில் நீ எந்த வேலையுமே செய்யலை. ஓடிடியில் வர்ற படம் சீரியலு இதெல்லாம் பார்த்துன்னு உக்காந்துக்கிற. இப்போ என்னன்னா இந்த சைனா